Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பராக கேரளா ஸ்டைலு unni appam அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நான் சொல்ல போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்த்தி. தேவையான பொருள் பார்த்துக்கலாம். பச்சரிசி நான் வந்து ஒரு டம்ளர், பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் கொஞ்சம் மேலே எடுத்திருக்கேன். இது வந்து கழுவி காய வச்சு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு அப்புறம் கழுவி காய வச்சேன். சர்க்கரை, ஏலக்காய், தேங்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு மூடியும், இந்த மாதிரி திருவி ஒரு மூடியும் வந்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து சோடாப்பு, அப்புறம் அந்த அரிசி வந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசி வந்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். நல்லா அரைச்சிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது இதுக்கு வந்து நல்ல பழம், நல்லா பழுத்த கனிஞ்சு பழம் வந்து 2 இல்லைன்னா 3 கூட போடலாங்க. அடுத்தது சர்க்கரை வந்து கரைக்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து பேன் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சர்க்கரை எவ்வளோ எடுத்திருக்கோமோ அதே அளவுக்கு தண்ணி, சர்க்கரை 1 டம்ளர் எடுத்தோமா அதே அளவுக்கு தண்ணி வந்து விட்டு இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்கிறப்ப அந்த 3 ஏலக்காய் வந்து நல்லா தட்டி போட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அது பாகு வரணும்னு அவசியம் இல்லை. அந்த வாழைப்பழம் வந்து இந்த மாதிரி மிக்சியில் வச்சு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா கையில் பிசைஞ்சா வந்து கெட்டி கெட்டியாக இருக்கும். அடுத்தது அந்த மாவில் பாகு வந்து சர்க்கரை கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து நல்லா ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்து வடிகட்டி மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்து ஊட்டலாம். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும், கை வைக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த அரிசி மாவு வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட்டி கட்டிரும். அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம வந்து வச்சிருக்கிற ஒவ்வொரு திங்ஸாக வந்து நம்ம போட்டுக்கலாம். தேங்காய், சோடாப்பு, அப்புறம் வந்து அந்த பழம் வந்து மிக்சியில் போட்டு அடிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அது மூணையும் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா கட்டியெல்லாம் கரைஞ்சிருச்சு. ஏன்னா ஸ்பூன்ல வச்சு கலக்கினாவே கட்டியெல்லாம் கரைச்சிருங்க. கையில தான் கரைக்கணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த சர்க்கரை பாகுல வந்து நல்லா கரைச்சா அரிசி வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டாம வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ வந்து நம்ம தேங்காய், திருவுண தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணது. நான் வந்து ஒரு தேங்காய் எடுத்திருக்கேங்க. ஒரு தேங்காயில ஒரு மூடி சின்ன சின்னதாக கட் பண்ணியும் ஒரு மூடி வந்து துருவியும் போட்டிருக்கேன். ஒரு சிட்டிகை வந்து சோடாப்பு போட்டாச்சு. அடுத்தது பழம் நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தா அது நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணால் இந்த பாகு வந்து அந்த அரிசி மாவுல ஊறினதுக்கு அப்புறம் இன்னும் கெட்டியாகுங்க. பார்த்தீங்களா, இப்போ வந்து நல்ல ஒரு பதத்தில் இருக்கு. நான் இன்னும் சர்க்கரை பாவு வந்து வச்சிருக்கேன், அதையும் வந்து ஊற்றிட்டேன். இப்போ வந்து ஊற்றிட்டேன் பாருங்க, கொஞ்சம் நல்லா தண்ணி மாதிரி இருக்கு. ஒரு 15 மினிட்ஸ் நான் வந்து ஊற வைக்க போறேன். ஊற வச்ச உடனே இந்த அரிசி மாவு வந்து நல்லா கெட்டி பதத்துல வந்துடும். ஒரு இட்லி ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாவு பதத்துல வந்து வரப்போகும். பாருங்க, 15 மினிட்ஸ் கழிச்சு நம்ம வந்து இந்த மாதிரி குழிப்பணியார சட்டி வச்சுக்கலாம். அதில் வந்து ஒவ்வொரு ஸ்பூன் எண்ணெய் வந்து விடுறோங்க. இன்னும் வந்து நிறைய விடுவாங்க. நான் வந்து இந்த ஒரு ஒரு ஸ்பூன் போதும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒவ்வொரு ஸ்பூன் விட்டுருக்கேன். பாருங்க, கரண்டியில் மொண்டு மொண்டு குழிப்பணியாரத்துக்கு ஊற்றுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும். அதனால இந்த மாதிரி டம்ளரில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம் அடுப்பு, எப்பவுமே சிம்மில் வச்சு நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா கைக்கு அனல் அடிக்கிறப்ப நம்ம வந்து ஊற்ற முடியாது. இங்கே பாருங்க, நல்லா வேகுது. ஒரு 2 மினிட்ஸ் வந்து இதை மூடி வச்சிடலாம். 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் சூப்பராக கோல்டன் ப்ரௌன் வந்து சூப்பராக வந்துடும். இங்கே பாருங்க, 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா பணியாரம் திருப்புற இந்த குச்சி ஸ்டிக்கு இல்லைன்னா எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணுறது வச்சுக்கலாம். இது மாதிரி வந்து திருப்பி திருப்பி எடுக்கணும். பாருங்க, சூப்பராக வருது. நம்ம appam, unni appam அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சூப்பராக வருது பாருங்க. அந்த தேங்காய் ஃப்ளேவரோட தேங்காய் வந்து நல்லா கடிச்சு சாப்பிட்ற மாதிரி நல்லா செம்ம டேஸ்டாக இருந்துச்சுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது வந்து வீட்டில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியும் கூட. ஹாஃப் அன் ஹவர் அதாகும். ஹாஃப் அன் ஹவர் எதுக்காக லேட் ஆகுது அப்படின்னா, அந்த 15 மினிட்ஸ் வந்து அந்த கரைச்ச இது வந்து ஊற வைக்கிறோம் இல்லையா, அதுக்காக மட்டும்தான் ஹாஃப் அன் ஹவர் லேட் ஆகுங்க. என்னோட டிஷ் வந்து ஃபாலோ பண்ணுங்க. நான் வந்து கிராமத்து முறையில் வந்து சமைச்சிட்ருக்கேன். என்னோட டிஷ் வந்து பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் வந்து நான் நிறைய திங்ஸ் வந்து நான் போட்டுட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்க. இங்கே பாருங்க, சூப்பரான வந்து unni appam ரெடி ஆயிடுச்சு. கேரளத்து ஸ்டைலு அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன். அவங்க வந்து என்னென்ன மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல. இங்க பாருங்க, சூப்பராக நான் எல்லாமே எடுத்துட்டேன். எனக்கு thank you so much.